ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம ஹாப்பி லைஃப் சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம நார்மலாக பார்க்கக்கூடிய புத்தகங்களோட இல்லாமல் இன்னைக்கு வந்து சிவகாமியின் சபதம் அப்படின்ற அந்த புத்தகம் இருக்கு இல்லையா, கல்கி அவர்களுடைய புகழ்பெற்ற புத்தகம். ஸோ அந்த புத்தகம் வந்து நான் லைப்ரரியிலேருந்து எடுத்துகிட்டு வந்து படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் ஆல்ரெடி வீடியோஸில் சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ அதில் ஆல்மோஸ்ட் செகண்ட் பாகம், இரண்டாம் பாகம் வந்து முடிச்சிட்ருக்கேன், ஓகேவா. ஸோ அதில் நான் ஒரு விஷயம் படித்தேன், அது உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு தோணுச்சு. Because இது வந்து எப்படி ஒரு வர்ணனை கவிதைத்துவமாக இதை படிக்கும் போதே வந்து நீங்கள் கண்ணை மூடி யோசனை பண்ணி பாருங்க இந்த விஷயங்களை எல்லாம் அவ்வளோ அற்புதமாக இருந்தது. நான் திரும்பி ஒரு 2-3 தடவை படித்து படித்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்காக தான் சொல்லுவாங்க, புத்தகங்களை நம்ம படிக்கும்போது கற்பனை திறன் அப்படின்றது வளரும் அப்படின்னு. ஸோ நான் படிக்கிறேன் உங்களுக்கு, ஓகேவா. இது எந்த விஷயம் அப்படின்னு சொல்லிடுறேன். சிவகாமி அவர்கள் வந்து நம்மளுடைய மாமல்லர் அவர்களை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னுடைய லைஃப் இப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அந்த விஷயம்தான் இது, ஓகேவா. உலகத்திலே எதை பார்த்தாலும் எனக்கு வியப்பும் மகிழ்ச்சியுமாயிருக்கும். காலையிலே எழுந்ததும் தகதகவென்று பிரகாசித்துக் கொண்டு உதயமாகும் தங்க சூரியனைக் கண்டு ஆனந்திப்பேன். மாமரங்களில் தளிர்த்திருக்கும் இளஞ்சிவப்பு நிற தளிர்களைக் கண்டு களிப்படைவேன். மரம் செடி கொடிகளில் புஷ்பிக்கும் விதவிதமான வர்ண மலர்கள் எனக்கு எல்லையற்ற மகிழ்ச்சியை அளிப்பதுண்டு. செடி கொடிகளுக்கு மத்தியில் ஆடிக்கொண்டே பறக்கும் பட்டுப்பூச்சிகளை ஓடிப்பிடிக்க முயல்வேன். அவை என் கையில் அகப்படாமல் தப்பிக்கொள்ளும் போது களீரென்று சிரிப்பேன். மது உண்ட வண்டுகளின் ரீங்காரத்தை கேட்கும் போதெல்லாம் எனக்கும் ஆனந்த போதை உண்டாகிவிடும். காட்டுப்பறவைகளை இசைக்கும் கீதத்தை கேட்டு பரவசமடைவேன். இரவிலே அகண்ட வானத்திலே மின்னும் நட்சத்திரங்கள் எல்லாம் தங்களுடன் வந்து சேரும்படி என்னை கண் சிமிட்டி அழைப்பது போல தோன்றும். அவற்றின் அழைப்புக்கு இணங்கி நானும் மனோரதத்தில் ஏறி உயர உயர பறந்து செல்வேன். இது எல்லாமே நம்ம செய்யற மாதிரி நினைச்சு பாருங்க, ஓகேவா. இந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. சில சமயம் சந்திரனை பார்த்தால் எனக்கு அன்னப்பட்சியை போலிருக்கும். அதன் மேல் ஏறிக்கொண்டு நட்சத்திரங்களுக்கிடையே வட்டமிட்டு கொண்டிருப்பேன். சில சமயம் நிலா மதியானது ஒரு அழகிய சிறு தோணியைப் போல எனக்கு தோன்றும். அதன் மேல் ஏறிக்கொண்டு வானமாகிய நீலக்கடலில் மிதந்து வருவேன். வழியிலே தென்படும் நட்சத்திர சுடர் மணிகளை எல்லாம் கை நிறைய அள்ளி அள்ளி மடியிலேயே சேர்த்து கட்டிக்கொள்வேன். இப்படிதான் வந்து லைஃப் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சிவகாமி அவர்கள் வந்து சொல்லுவாங்க. ஸோ இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. இந்த விஷயத்தெல்லாம் நீங்களும் நினைச்சு பாருங்களேன், நம்ம இந்த விஷயத்த செய்யற மாதிரி இதே விஷயத்த வந்து எனக்கு ஆப்போசிட் ஆச்சு, என்னுடைய லைஃபே மாறி போச்சு உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லி அதுக்கும் ஒரு விஷயம் இருக்கு. பட் இந்த விஷயத்த யோசிச்சு பாருங்களேன், ஆசை ஒவ்வொன்றும் ஆசை, இப்படி இருக்க ஆசை, அப்படி இருக்க ஆசைன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இந்த வரிகளை எல்லாம் யோசிச்சு பாருங்க. எனக்கு 2-3 தடவை நான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக படிச்சுட்டே இருந்தேன். என்னையே அறியாமல் நான் அப்படியே ஸ்மைலிங் ஃபேஸோடவே படிச்சுட்டு இருந்தேன். ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ இதில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது இந்த வரிகள். உங்களுக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னா அதை கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரி எனக்கு பிடித்த வரிகளையும் நான் வந்து அடிக்கடி நம்ம சேனலில் வந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். பட் இந்த மாதிரி ஃபிக்ஷனில் வரக்கூடிய புத்தகங்களை வந்து நான் எதுவுமே இந்த மாதிரி சொன்னதில்லை. எனக்கு இது ரொம்ப மகிழ்ச்சியை கொடுத்தது இதை கேட்கும்போது. ஸோ அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். இந்த மாதிரியான கவிதைத்துவமான வரிகளை கேட்க, படிக்க, பார்க்க பிடிக்கும் அப்படின்னா கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. உங்களோட கருத்துக்கள் தான் வந்து நம்ம சேனலை மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டு போகும் அப்படின்னு நான் நம்புறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லோருக்குமே எல்லா நாளுமே இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.